Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி என்ன ரெசிபினா, இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையான மணமான ஒரு எள்ளு பொடி தாங்க அரைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எள்ளு பொடி அரைக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சுத்தம் பண்ண எள் எடுத்திருக்கேங்க. இந்த எள் வந்து கருப்பு எள். இதை வந்து தண்ணியில் கழுவிட்டு நல்லா காய வச்சு எடுத்திருக்கு. அதனால் பாதி வெள்ளையும் கருப்புமாக இருக்குது. இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. எள் வந்து கடுகு பொரியிற மாதிரி பொரிஞ்சு வரும். அதுதான் நமக்கு எள் வந்து வறுபட்டதுக்கான பக்குவம். அது வரைக்கும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுபட்ட எள்ளை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற விட்டுறலாங்க. இப்போ எள் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக கால் கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்து அதையும் வறுத்துக்கலாம். பருப்பு வந்து கருகி போகாத அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ இந்த எள்ளு பொடி அரைக்கிறதுக்கு நான் வந்து 15 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து நான் பருப்போடு சேர்த்து வறுத்துக்கிறேன். வரமிளகாய் வந்து லேசாக சூடாச்சுன்னா போதும். அதனால் தனியாக வறுக்காமல் பருப்போடு சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பருப்பு நிறம் மாறினதும் இதையும் நம்ம எள்ளோடு சேர்த்து ஆற விட்டுறலாம். இப்போ பருப்பு வறுபட்டுருச்சு, இதை நம்ம எடுத்துடலாங்க. இப்போ கடலைப்பருப்பு வறுத்து எடுத்தாச்சுங்க. அதே அளவுக்கு வெள்ளை உளுந்து நான் சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்தா போதுங்க. அப்போ வந்து உளுந்து லேசான ப்ரௌன் கலர் ஆகும். அந்த டைமில் நம்ம இதை ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து வறுபட்டுருச்சு. இதை எடுத்து நம்ம ஆற விட்டுட்டு இதே கடாயில் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்து நான் வறுத்துக்கிறேங்க. கழுவிய கருவேப்பிலை ஈரம் இருக்குது. இதை ஈரம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு நல்லா கொஞ்சம் முருகல் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் நம்ம எடுத்துடலாம். இதோட 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்து வறுத்துக்கலாங்க. பூண்டு சேர்க்கும்போது இந்த எள்ளு பொடி வந்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்க முடியாது. ஒரு வாரம் இல்லை 10 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு மாதக்கணக்காக வச்சுக்கணுன்னா பூண்டு சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. இப்போ 4-5 துண்டு பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதோட ஒரு ட்ராப் எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் வறுத்து எடுத்துகிட்டு இதையும் சேர்த்துடலாங்க. கடைசியாக தேவைக்கேற்றால உப்பு சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிடலாம். பூண்டு சேர்க்கும்போது இந்த பொடி கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். அதனால தாங்க பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டு விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ எள்ளோட எண்ணெய் பதத்தினால நமக்கு வந்து பொடி வந்து உதிரி உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் ஒட்டின மாதிரி வரும். இதை தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு தோசை மேலே தூவி பொடி தோசை செய்கிறதுக்கு இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.